பாங்குமணி பலவெயிலும் சுலவெயிலும் உளமாடம் ஞாங்கர் அரணி துகிர்கொடியும் நகிர்கொடியும் உள அரங்கம் ஓங்கு நிலை தோரணமும் பூரண கும்பமும் உளவால் பூங்கணை வீதியில் அணைவோர் புல மருகும் சில மருகு. இந்த பாட்டு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த கஞ்சாறு என்று சொல்லப்பெறுகிற அந்த திருத்தலம் எப்படிப்பட்டதாக இருக்குது? பாங்கு அந்த ஊரின் கண், மணி பல வெயிலும் சுல வெயிலும் உள மாடம். இந்த வெயில் என்று சொல்லுவது என்னன்னா மணிகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது அந்த மாடங்களில். இந்த கதிர்கள் போய் விழுந்து அந்த கதிர் தெரித்து வருகிறது பாருங்க. அந்த வெளிச்சமானது எதிர் திரும்பி வருவது நம்ம அந்த வகையைத்தான் இங்கே வெயில் என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார். எனவே மணிகளால் வருகின்ற அந்த ஒளிகளும் வெவ்வேறு வகையாக இருக்கக்கூடிய, எனவே சுல வெயிலும் அப்படின்ற அந்த மாடங்களில் பூசப்பட்டிருக்க சுண்ணங்களாலும் கட்டப்பட்ட மணிகளாலும் வீசுகின்ற கதிர்கள் அப்படி உள்ள அந்த மாடத்தில் அதன் பக்கத்தில் ஞாங்கர், பாங்குனாலும் பக்கம்தான், ஞாங்கர் அப்படின்னாலும் பக்கம்தான், ஞாங்கர் அரணி துகிர்கொடியும். அப்போ அந்த மாடம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு வகையான கொடிகள் ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஒன்று இந்த கீழிருந்து படர்ந்து வருகின்ற தாவர வகையை சார்ந்த கொடி, இன்னொன்று அங்கே மகளிர் கொடி போன்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிறார். எனவே அந்த வகையில் அதன் பக்கத்தில் பார்க்கும் பொழுது துகிர்கொடியும் நகிர்கொடியும் உல அரங்கம் என்று அந்த இலக்கிய சுவையை நமக்கு காட்டுகிறார். இங்கே கொடிகளாகிய பயிர்கள் மட்டும் ஆடலை, கொடி போன்று இருக்கிற பெண்களும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற காட்சி தான் இங்கே காட்டுகிறார். அப்படிப்பட்ட அந்த பகுதியை கடந்து அப்படி உள்ளே வந்தீங்கன்னா ஓங்கு நிலை தோரணம், தோரணங்கள் வாயில்களில் அலங்கரிக்கப்பட்ட தோரணங்கள், பூரண கும்பம் வரவேற்புக்குரிய அந்த நிறை குடம், இவையெல்லாம் உளவால் பூங்கணை வீதி அந்த அழகுபடுத்தப்பட்ட வீதியில் அணைவோர் புலம் மருகும் அப்படின்னா அந்த காட்சியை காணும்போது ஒரு மயக்கத்தை தருமா. அப்படி ஒரு அந்த வீதியினுடைய அழகு, மணிகளும் கொடிகளும் அப்புறம் மயிலை போன்ற சாயல், இப்படி ஒவ்வொன்றும் அழகு ஒன்றுன்னா நீங்கள் பார்த்து வந்தீங்கன்னா அப்படியே மயங்கி மயங்கி நிற்கக்கூடியது, புலன்களை மயக்கம் செய்யக்கூடிய வீதின்னு பேர். எனவே இந்த பாட்டில் மருகும் அப்படின்னாரு. அப்போ புல மருகும் என்பது அறிவை மயக்குகின்றன்னு அர்த்தம். சில மருகு அப்படின்னு பாருங்க, சில தெருக்கள் என்று பொருள். எனவே மருகு அப்படின்னா தெருக்கள் என்று பெயர். அப்போ சில தெருக்களில் இப்படிலாம் நீங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த வீதிகளுடைய அழகு அறிவை மயக்கம் செய்கின்றன அப்படிங்கிறது தான் காட்சியாக இருக்கிறது.